உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய பலனாகப்பட்டது நவகிரகங்களின் வரிசையில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வர்றாங்க. ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15க்கு பெயர்ச்சியாகி ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரைக்கும் 44 நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப நாம நிறைய பேருக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு நிறைய பதிவுகளை நம்ம போட்டே இருக்கிறோம். அது எல்லாருமே நீங்க பார்த்துட்டே இருக்கிறீங்க. ஒரு சிலர் லைக் பண்றீங்க, ஒரு சிலர் சப்ஸ்கிரைப் பண்றாங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது போக ஒரு சிலர் பார்த்துட்டு மறந்துட்டோ ஏமாந்தோ சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. கொஞ்சம் ஞாபகம் வச்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு 8ஆம் ஆதிபத்தியம் பெரும் கிரகமாகும். 8ஆம் ஆதிபத்தியமும் 3ஆம் ஆதிபத்தியம் பெறக்கூடிய கிரகமாகும். அப்ப அந்த 8ஆம் ஆதிபத்தியம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறாங்க. அப்ப இது நல்லதா இது கெட்டதா இதை பார்க்க போறோம். உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் 1, 2, 3, 4 பாதங்களும், சித்திரை 1, 2 பாதங்களும், மொத்தம் 9 பாதங்களை கொண்டதுதான் இந்த கன்னி ராசி. அப்ப இந்த கன்னி ராசிக்கு செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த 8ஆம் இடத்து ஆதிபத்தியம் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு அந்த செவ்வாய் பகவான் வந்திருக்கிறாங்க. அப்ப பாக்கியஸ்தானத்துக்கு எந்த கிரகம் பெயர்ச்சியாகி வந்தாலும் கண்டிப்பாக அது பாக்கியமான பலன்களைத்தான் கொடுக்கும். கெட்ட பலன்களை இதுவரைக்கும் யாருக்குமே கொடுத்ததில்லை. அப்ப அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்டது, விபத்து சம்பந்தப்பட்டது, கடன் சம்பந்தப்பட்டது, கடன் தொல்லைகள் சம்பந்தப்பட்டது, ஊருட்டு வனவாசம் போறது, இது மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த 8ஆம் இடம். அப்ப மான மரியாதை கௌரவம் இது எல்லாத்தையுமே கெடுத்துரும். அப்ப அந்த 8ஆம் இடத்துக்குரிய கிரகம் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி பாக்கியஸ்தானத்துக்கு வர்றதுனாலையும் அங்க குரு இருந்து குரு கூட இந்த செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகத்தோடு அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறாங்க. கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்கு வந்த யோகமாகப்பட்டது அருமையான யோகம், ஒரு அற்புதமான யோகம். உங்களுக்கு 8ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்து அதிபதியோடு சேர்ந்து 9ஆம் இடத்துல பாக்யஸ்தானத்தில் குருமங்கள யோகத்தோடு இருக்கிறாங்க. அப்ப இதனால உங்களுக்கு வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு வரக்கூடிய தடுங்கல்கள், உங்களுக்கு வண்டி வாகனத்துல ஒரு விபத்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இது கண்டிப்பாக இந்த விபத்துகளை உங்களுக்கு நடக்கிறதுக்கு விடாது. ஒண்ணு. அதே சமயத்துல நம்மளுக்கு கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள், இப்ப கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டிருக்கிறோம், அது பல நாளா நடந்துட்டு இருக்குது, அதுக்கு தீர்ப்பு கிடைக்கலன்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கச்சேரி மூலியமாக நடந்துட்டு இருக்கிற பிரச்சனைகள் தீரும். இது போக கடன் தொல்லை, கடன் வாங்கிட்டு நான் ஊருட்டு போயிட்டேன், எனக்கு மஞ்சள் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க, இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த மாதிரி பிரச்சனைகளால நீங்கள் பாதிக்க மாட்டீங்க. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியாலையும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியாலையும் இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து குருமங்கள யோகம் கொடுப்பதாலும் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியட் ஆப்பட்டது ஒரு ஜாக்பாட் மாதிரிதான். அப்ப இந்த பீரியட்ல கண்டிப்பாக கன்னி ராசியில பிறந்தவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க வெவ்வேறு ஸ்டேட்ல இருக்கிறீங்க, இல்ல வேற நாட்டுல இருக்கிறீங்க, இல்ல வேற நாட்டுல உள்ளவங்களே கூட உங்களுடைய பிரச்சனை தேர்றதுக்கு ஒரு வழி இருக்குது. கண்டிப்பாக நீங்க லாட்ரி வாங்கலாம். அந்த லாட்ரி வாங்கினாலும் அதன் மூலியமாக ஒரு பயன் அடைவீங்க. ஷேர் மார்க்கெட்ல பணம் போடலாம். அப்ப பணம் நம்மளுக்கு வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உழைப்பில்லாத பணமும் நம்மளுக்கு வரக்கூடிய காலகட்டம் இப்ப இருக்குது. அப்ப இந்த பார்வையினால, இந்த செவ்வாயுடைய பார்வையினால, இந்த செவ்வாய் குருவும் இணைஞ்சதுனால கண்டிப்பாக இந்த பலன் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அது போக அந்த செவ்வாயுடைய பார்வையாகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த 3ஆம் இடம் என்பது செவ்வாயுடைய வீடு தான். அந்த செவ்வாயுடைய வீட்டை செவ்வாயே பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த 3ஆம் இடம் என்பது ஒருத்தருடைய முயற்சி, வீரிய விஜயஸ்தானம். விஜயஸ்தானங்கிறது நம்ம வெற்றி அடைவது. அப்ப நீங்க ஒரு முயற்சி பண்ணி அந்த முயற்சியில இப்ப சக்சஸ பார்க்க போறீங்க. அப்ப அந்த முயற்சியில வெற்றியை பார்க்க போறீங்க. அந்த முயற்சியால் நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. அப்ப இப்ப எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிகள் திருவினையாகும்.
இது போக பாத்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் முன்கோபக்காரர்கள். அவங்க வந்து எதையுமே எடுத்தோம் கமுத்தோம் அப்படின்னு செய்வாங்க. கொஞ்சம் வீரிய குணம் உள்ளவங்க. அவங்களுக்கு எல்லாருமே அடங்கி நடக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க தான் 10 பேர்த்துக்கு தலைவரா இருக்கும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்டவர்களாகப்பட்டது இன்னைக்கு வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த கஷ்டங்கள் நீங்கி அது நிவர்த்தியாகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவாங்களான்னா கண்டிப்பாக இந்த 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 டயத்துல அவங்க கண்டிப்பா வருவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முன்கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சுக்கோங்க. அப்ப அந்த முன்கோபத்தினாலையும் திடீர்னு நீங்க வேகம் எடுக்கிறதுனாலையும் யாரு எவருன்னு தெரியாம நீங்க பேசுறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வராமல் போயிட்டு இருக்குது. அந்த வாய்ப்புகளால முன்னேற்றம் இல்லாமல் போயிட்டு இருக்குது. இப்ப அந்த வாய்ப்புகள் எல்லாமே சரியா அமையணும் அப்படின்னா அந்த முன்கோபத்தை குறைச்சுக்கோங்க. ஹஸ்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஆப்பட்டது ரொம்பவுமே அறிவாளிகள். ரொம்பவுமே வந்து பார்க்க போனா எப்படின்னா ஒரு வேலைன்னா அதை நல்லா திறம்பட செய்வீங்க. குடும்பம்னா நல்லா பார்த்துக்கோன்னு நினைப்பீங்க. யாருக்கிட்டையுமே வந்து நல்ல பேர் வாங்கிக்குவீங்க, கெட்ட பேர் வாங்க மாட்டீங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இன்னைக்கு எங்கே போனாலும், எங்கே நாம சுத்திட்டு இருந்தாலும், எங்கே நம்ம பழகிட்டு இருந்தாலும், ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாலும், ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே சலிப்பு, சங்கடங்கள், மனவேதனைகள், குடும்ப ரீதியாகவுமே மனவேதனைகள் வந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்டவங்க கொஞ்சம் சாந்தமாக இருங்க. உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஒரு 35 வயசுக்குள்ள பாத்தீங்கன்னா ராகு தசை நடக்கும். இந்த ராகு தசையின் மூலியமாக 30 வயசுக்குள்ள கூட நடக்கலாம். இந்த ராகு தசையின் மூலியமாக உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, இந்த அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் சரி, இந்த ராகு தசை நடக்கும். இந்த ராகு திசையில படிப்புல தடை வந்திருக்கும், அவங்க வேலையில தடை வந்திருக்கும், ஒரு சிலருக்கு படிப்பு முடிக்காமலே போகக்கூடிய வாய்ப்பு உருவாயிருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் அவசரப்படாமல் ஆக்ரோஷப்படாமல் சாந்தமாக இருங்க. உங்க எல்லாத்துக்குமே நல்ல எதிர்காலம் இருக்குது. கண்டிப்பாக நீங்க கெட்டு போக மாட்டீங்க. இது போக பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது கொஞ்சம் சாந்தமானவங்க தான். ஆனா அவங்களுக்கு எப்போ எந்த சமயத்துல கோபம் வரும்னு சொல்ல முடியாது. அப்படி கோபம் வந்தாலும் உடனே சடார் புடார்னு பேசிடுவாங்க. அப்ப அவங்க வந்து எதையுமே பிளான் பண்ணி செய்யறதில்லை. அவங்க நினைக்கிறத அவங்க எதையுமே எதிர்பார்க்காமல் உருவாகிறது தான் அவங்களுக்கு பிரச்சனைகள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அவங்க எதிர்பாராத சூழ்நிலையில அவங்க மாட்டிக்கிறாங்க. அந்த சூழ்நிலையின் காரணமாக அவங்க வந்து தவறுதலாக பேசிடுறாங்க. இதனால அவங்களுக்கு எல்லாமே பகையாகுது.
திடீர் திடீர்னு சண்டை வந்துடுது, திடீர்னு ஒரு சில பிரச்சனைகளுக்கு ஆளாயிடுறாங்க. அவங்களும் கொஞ்சம் பொறுமையாக சாந்தமாக இருப்பது நல்ல விஷயம். அதுவுமே இப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி, சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறதுனாலையும் அந்த செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்துக்கு போறதுனாலையும் கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல பலன் இருக்கிறது. ஆனா அதே சமயத்துல இப்ப உங்களுக்கு ராகு தசை நடக்கும். இந்த ராகு தசையில கண்டிப்பாக உங்களுக்கு சில கெடுதல்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மாங்கல்ய தடை, அதாவது சுபகாரியங்கள் தடையாகும். இது எல்லாத்தையுமே கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு நீங்க நடந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே மாறும். அதுபோக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய ராகு தசை நல்லா இருக்குதா, இல்லை குரு தசை நல்லா இருக்குதா, இல்லை சனி தசை நல்லா இருக்குதா அப்படின்னு உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்களிலிருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்புங்க. இந்த பீரியட்ல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு எடுத்துட்டோம்னா குரு பகவானை வணங்குவாங்க. அந்த குரு பகவானுடைய பார்வை உங்க ராசியிலேயே படுது. உங்க ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறாங்க, 5ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அப்படி பார்க்கறதுனால உங்களுக்கு நல்லதே நடக்கும். செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப வியாழக்கிழமை நாள்ல குரு பகவானை கும்பிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.